Sri Jothida Peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
தெய்வத்துக்கு உகந்த திருமண மாசங்கள்ல மனிதர்கள் பண்ணக்கூடாதுங்கிற விதி இருக்கிறனால பண்ணலையே தவிர மார்கழி மாசத்துல கல்யாணமும் பண்ணலாம். ஆனா மார்கழி மாசம் கல்யாணம் பண்ணாங்க ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. ஆனா அவங்க ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த குறுந்தலத்துல இருக்கும்போது அதிகப்படியான உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாறுதல் ஏற்படலாம். அதனால இறைவனோடு இறைவனாக ஒன்றிருக்கிறோம் விரதம்னு பேரு. விரதம்னா கட்டுப்பாடுன்னு பேரு, ஒழுக்கம்னு பேரு. அந்த ஒழுக்கத்தோட அவருடைய ஞானத்தினுடைய பிச்சை தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், மக்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன். அதான் விஷயம். அதுபோல ஒவ்வொருத்தருடைய மருந்து சாப்பிட்றதில்லை, அசைவ உணவு சாப்பிட்றதில்லை, வாசன் உணவு சூடிக்கொள்வதில்லை, இறைவனை மாத்திரமே எண்ணிக்கொண்டு இறைவனுக்கு இறைவனாக தன்னோடு வாழக்கூடிய நிலை, இறைவன் வேறு நான் வேறு இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்குள் அந்த விரதம் இருந்து வாழ்ந்தால் அந்த விரதம் இருந்து அந்த விரதத்தை முடிக்கும் போது எனர்ஜியை கொடுக்கறதுக்காக அந்த கீரை வச்சிருக்காங்க. இந்த பூலோக வைகுந்த வாசல் பரமபதம் திறக்கிற பொழுது நான் சொன்ன இந்த விரதங்களை மேற்கொண்டால் இறைவனை, கண்ணனை, எம்பெருமான் மாயவனை, ரங்கராஜனை, அவனோடு வருகிற முப்பத்து முக்கோடி தேவர்களை எல்லாரையும் குருமார்க்கையும் கொடுக்காம அந்த காணிக்கைன்னா அப்பா வருவோம், நான் படித்த படிப்பும் மண்டையில ஏறலப்பா, பையன் மண்டையில, அதனால எனக்கு அந்த காணிக்கைன்னா அந்த பொருளை தூர வச்சிருவாரு. அப்படி குருகுல வாசங்கள்ல படித்த கல்விகள் நிறைய இருந்தது. இப்போதான் மாற்றங்கள் ஆயிடுது. ஆனா தரமான கல்வி, ஒழுக்கமான கல்வி, எல்லா மொழி கல்வி இப்போ வந்துருதுலாமா. ஒரு காலகட்டத்துல
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் தென்காசி மாவட்டம் வாழும் சித்தர் திரு முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள் இருக்கிறார். பேசலாம். வணக்கம் ஐயா.
itamilthaai அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
தமிழ் மாதத்துல இப்போ மார்கழி மாதம் நடந்துட்டு இருக்குல்லங்க ஐயா. ஸோ மார்கழி மாதம் வந்து கடவுளுக்கு உகந்த மாதம். ஆனா சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சில விஷயங்கள் செய்யலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது ஐயா?
எனக்கு இதுல ஒரு ஒரு சில மாற்றம் உண்டு. என்னன்னா, இந்த நாளும் கோளும் நல்லதுக்காக தானே படைக்கப்பட்டிருக்கு. மார்கழி மாதங்கிற பீடுடை மாதம். பீடுடைன்னா அழகான மாதம்னு பேர். பீடுடை அடங்கிய போற்றி, பெம்மான் போற்றி, அருள் போற்றி அப்படின்னு இறைவனையும் கண்ணனையும் பாடியிருக்காங்க. இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கும்.
விதர் நல்லா இருக்கும். கர்ப்ப ஓட்ட மாசம்னு பேர். இந்த மார்கழி மாசம்தான் கடவுள் மண்ணுக்கு வரக்கூடிய மாசம்னு பேர். ஆனால் அந்த மார்கழி மாதம் காலைல அதிகாலை நாலு மணிக்கே எல்லா கோயிலும் திறந்து பூஜை பண்ணுறாங்க. சரிதானா? இந்த மண்ணுக்கு வரக்கூடிய தெய்வங்கள் மறுபடி தை மாதம் சூரியனுடைய ஆதிக்கம் பெற்று உத்திராடயம் வடக்கிருந்து வந்த கடவுள்லாம் நம்மளை காப்பாற்றினாலும் சொல்லக்கூடிய மாதம் இந்த மாதம்தான். அது மாத்திரமில்லை, கங்கை கர்ப்பமாகக்கூடிய மாதம்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் கர்ப்ப ஓட்ட மாதம்னு பேர். இந்த மாதங்களில் நிலம் வாங்கலாம், திருமணம் செய்யறதுல பையெல்லாம் செய்யலாம். ஏன்னா திருமணம் ஏன் அதுக்கு தடை வச்சிருக்காங்கன்னா, ஆண்டாள் வந்து திருமணத்திற்காக பாட்டு பாடி மகிழ்ந்த நாள், ஜோதி வடிவத்தில் போய் ஸ்ரீரங்க பெருமானை சேர்ந்த நாள். அதனால தெய்வத்துக்கு உகந்த திருமண மாசங்கள்ல மனிதர்கள் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு விதி இருக்கிறனால பண்ணலையே தவிர மார்கழி மாசத்துல கல்யாணமும் பண்ணலாம், அதில் தப்பே கிடையாது. ஆனால் மார்கழி மாதம் கல்யாணம் பண்ணவங்க ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பெண் குழந்தைகள் தான் அதிகமாக பிறக்கும், ஆண் குழந்தைகள் பிறக்காதுன்னு விதி இருக்கு. ஆனால் மார்கழி மாதம் கல்யாணம் பண்றாங்க, நான் பார்த்துருக்கிறேன். அந்த மார்கழி மாதம் ஆண் வாரிசு கிடைக்கிறனா கங்கைன்னு சொல்லக்கூடிய பெண் அம்சமான மாதம் இது. அதனால பெண் குழந்தைகள் தான் அதிகமாக பிறக்கும் அப்படின்னு சொல்லி. அதுபோக திருமணமானவங்க மார்கழி மாதம் கர்ப்பமுற்ற எல்லாருமே பெண் குழந்தை தான் பிறந்தாங்க, நான் பார்த்ததில்ல. அதனால இந்த மாதம் மிக அற்புதமான மாதம், மண்ணுக்கு கடவுள் வரக்கூடிய மாதம், தெய்வங்கள் மண்ணுக்குள் வந்து மனிதனாக வாழக்கூடிய காலங்கள். இந்த காலகட்டத்தில் எதுனாலும் செய்யலாம். இடம் வாங்கலாம், கொடுக்கலாம், பெண் பார்க்கலாம், ஜாதகம் எழுதலாம், நிச்சயார்த்தம் பண்ணலாம், பூ முடிக்கலாம், வளையல் போடலாம். திருமணம் மாத்திரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு சயின்டிஸ்ட் முறைப்படி பார்த்தாலே அந்த மார்கழி மாதம் வந்து ரொம்ப குளிர்ந்த மாதம். நம்முடைய வெதர், நம்முடைய உடல் வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமா இருக்கும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த குளிர்ந்த நிலத்தில் இருக்கும்போது அதிகப்படியான உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாறுதல் ஏற்படலாம். அதனால பலம் இழந்து போகலாம்ங்கிறதுக்காக கூட கல்யாணம் பண்றத மார்கழி மாதம் தவிர்த்திருக்கலாம்னு என்னுடைய ஒரு கருத்தா இருக்குதுமா.
இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி பத்தாம் தேதி vaikunta ekadasi வருது இல்லைங்க. ஸோ அதோடைய வழிபாடு முறை, விரத முறை பற்றி சொல்லுங்க.
வைகுண்ட ஏ அதாவது ஒவ்வொரு மாதமும் வருகிற ஏகாதசி என்கிற நிலை என்பது வேறு. நான் முன்பே சொன்னது போல இந்த மண்ணுக்கு பகவான் வருகிற நாள் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்றாங்க. சொர்க்கவாசல் இன்னைக்கு திறக்கப்படுதான் சொல்றாங்க. சரிதானே? சொர்க்கவாசல் அப்படிங்கிறது வருடத்துக்கு ஒரு முறை திறப்பாங்க ஸ்ரீரங்கத்துல. ஸ்ரீரங்கம்ங்கிறது பூலோக வைகுந்தம். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எது வேணும்னு நினைக்கிறீங்களோ என் பெருமானிடத்துல போய் கேளுங்க, அழகா கொடுத்துருவாரு. அதாவது ராமானுஜருடைய ஜீவ சமாதின்னு சொல்லக்கூடிய ஜீவ சமாதி இங்கதான் இருக்கு. அது இன்னும் அந்த திருமேனி வளர்ந்துகிட்டு இருக்கு. நகம் வளருது, முடி வளருது, அந்த உடல் அப்படியே அழியாம இருக்க ஸ்ரீரங்கத்துல. அவர் எங்க இருக்காரு? நந்தவனத்துல இருக்காரு. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமானை போய் பெருமாள் பார்க்க மா- பெருமாளே வந்து பார்ப்பாரு. ராமானுஜரோட பெருமாளை எங்க வருவார்னு சொல்லுவாங்க. அதனால பூலோக வைகுந்தமாக விளங்குகிற இந்த ஸ்ரீரங்கத்துல அந்த வைகுண்ட ஏகாதசியில உண்ணா நோன்பு, அதான் பாவிய நோன்புன்னு பேரு. அந்த பாவிய நோன்பு நோற்றது யாருன்னா ஆண்டாள், கோதை நாச்சியார் என்கிற ஆண்டாள். அந்த ஆண்டாள் மார்கழி முப்பதும் வைகுண்ட ஏகாதசிக்கு முன்பும் பின்பும் ராப்பத்து பகல் பத்துன்னு சொல்லக்கூடிய அந்த பத்தை பாடி ஸ்ரீரங்க பெருமானை பூஜித்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நெய்யுண்ணும் பாலுண்ணும் செய்யாதன செய்யும், அதாவது அது நிறைய பொருள் இருக்கு, அதுக்கு விளக்கங்கள் தேவையில்லை. வாச மர வாச பூமரெல்லாம் சொல்ல மாட்டாங்களாம். அதாவது அப்படி மனம் ஒன்றி மனதோடு மனதாக இறைவனை நினைக்கிற மாதிரி, பால் உண்ணுறமா அது நீதான், மலர வைக்கமா அது நீதான், எல்லாமே கண்ணன் தான் அப்படின்னு ஆண்டாள் பாடியது. அந்த விரதம் எதுக்குன்னா ஆன்ம சுத்தம், சித்த சுத்தம், மன சுத்தம், வாக்கு சுத்தம், மேனி சுத்தம்னு விரதம்ங்கிறது அதான். அப்படி ஒரு மனதாக பற்று வைத்து இறைவனோடு இறைவனாக ஒன்றிருக்க விரதம்னு பேரு. விரதம்னா கட்டுப்பாடுன்னு பேரு, ஒழுக்கம்னு பேரு. அந்த ஒழுக்கத்தோட வாழணுங்கிறதுக்காக தான் மட்டன் சாப்பிட்றது இல்லை, அசைவ உணவு சாப்பிட்றது இல்லை, வாசனை உணவு சூடிக்கொள்வதில்லை. இறைவனை மாத்திரமே எண்ணிக்கொண்டு இறைவனுக்கு இறைவனாக தன்னோடு வாழக்கூடிய நிலை, இறைவன் வேறு நான் வேறு இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்குள் அந்த விரதம் இருந்து வாழ்ந்தால் அந்த வைகுந்த பதம பத வாசல் திறக்கிற பொழுது இறைவனை நம்ம கண்ணார பார்க்கலாம்ங்கிற விதி இருக்கு. அதனாலதான் அந்த மார்கழி மாச விரதத்தின் போது உணவுல கட்டுப்பாடு வச்சாங்க, உடல் உறவு முறையில கட்டுப்பாடு வச்சாங்க, சரிதானா? வழிபாட்டுல கட்டுப்பாடு, பகல் பத்து ராப்பத்து, பகல் பத்து பாடுவாங்க, ராப்பத்து பாடுவாங்க, ராத்திரி பூஜை நடக்கும். அதனால மாயவன் கோபாலன் மண்ணுக்கு வரக்கூடிய நாளும் இந்த மண்ணெங்கும் சூட்சமாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும்னு சொல்லி பசுமையாக பசுமை பொருத்திய வயல் போல எல்லா பக்கமும் இருக்கும், பனி குளிர்ந்த தன்மையோடு இருக்கும். அந்த வைகுண்டதாதி விரதத்தின் போது நீ விரதம் இருந்தால் எதை நோக்கி நீ விரதம் இருக்கிற அது உனக்கு கொடுக்கப்படும் விதி இருக்கு. அந்த விரதம் முடிஞ்ச உடனே சமையல் பண்ணும்போது அவத்திக்கீரை வைப்பாங்க, கீரை ஏதாவது ஒரு கீரை சாப்பிடணும். அதாவது விரதம் இருந்து அந்த விரதத்தை முடிக்கும் போது எனர்ஜியை கொடுக்கறதுக்காக அந்த கீரை உணவை வச்சிருக்காங்க. இந்த பூலோக வைகுந்த வாசல் பரமபதம் திறக்கிற பொழுது நான் சொன்ன இந்த விரதங்களை மேற்கொண்டால் இறைவனை, கண்ணனை, எம்பெருமான் மாயவனை, ரங்கராஜனை, அவனோடு வருகிற முப்பத்து முக்கோடி தேவர்களை, மகாலட்சுமி, சிவனை எல்லாரையும் பார்க்கலாம்ங்கிற விதி இருக்கு.
அதே போலங்க எல்லா பெற்றோர்களுக்குமே இருக்கக்கூடிய கவலை நம்ம பிள்ளை சரியா படிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இருக்கும். குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைச்சா பெற்றோர்கள் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த கடவுளை வழிபடணும்?
அதாவதுமா கல்வி ஞானம் கற்ற ஞானம்னு சொல்லக்கூடிய கல்வி ஞானமும் கற்ற ஞானமும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஞானம்னு சொல்லக்கூடியது. பொதுவாக அந்த கல்விங்கிறது கற்று தருவதனால மாத்திரம் வர்றது இல்லம்மா. கருவில உண்டாகிற பொழுதே தாயினுடைய கற்பத்திலே அந்த ஞானம் வந்துடும்.
சரிதானே? அதான் அந்த கருவில் அழகு, புகழ், ஞானம், கல்வி, செல்வம், மனை, மக்கள், இந்த ஏழும் ஒருத்தனுடைய கருவில் அமைத்தபடிங்கிறது விதி இருக்கு. இப்போ நீங்க எடுத்துக்கிடுங்களேன், உங்க தாயார் வந்து உங்களை கருவில் சுமக்கிற பொழுது இந்த குழந்தை ஒரு ஞான மார்க்கத்துல இருக்கணும், ஞானம் படித்தளவு இந்த பிள்ளை கேள்வி கேட்கணும், இந்த பிள்ளை ஞான படிப்புக்கு உண்டான படிப்பை படிச்சுட்டு இதனினும் மேலான வயதிற்கு மூத்தவர்கள், ஞானிகள், தவசிகள், மகான்கள், வாக்குரிமை பெற்றவர்கள், படித்தவர்கள், அரசியல்வாதிகள், பெரிய பெரிய நடிகர்கள், நீங்களும் நிறைய பேரை சந்திச்சிங்களா? என்ன அதாவது நிறைய பேரை சாமியான பார்த்து நான் உங்களை பேட்டி பூரா பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய ஆள் இந்த ரஜினி அம்மான ஒரு அம்மா, அந்த திருநங்கை ஒரு அம்மாவெல்லாம் சந்திச்சு பேட்டி கொடுத்துருக்கீங்க. நீங்களே சமயத்தில் நிறைய இடத்த சொல்லுதீங்களா, என்ன இடத்துக்கு போங்க இதெல்லாம் கிடைக்கும்னு. கிட்டத்தட்ட நீங்களே எங்களை மாதிரி சித்திர மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நல்லா இருங்க. அதனால் ஒவ்வொருத்தருடைய ஒரு ஒரு கருவுக்குள்ளேயும் தாயார் கர்ப்பத்தில் நினைப்பாங்க, இந்த குழந்தை இப்படி ஆகணும், இந்த குழந்தை இப்படி இருக்கணும். எங்கள் அம்மா அப்படி நினச்சிருக்காங்க, நான் அப்படி உட்காந்துருக்கேன். எங்கள் அம்மா குத்தாலம், குத்தாலத்தில் பிறந்தவா, அவர் பெரிய தவசீலர். அவருடைய ஞானத்தினுடைய பிச்சை தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், மக்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன். அதான் விஷயம். அதுபோல் ஒவ்வொருத்தருடைய கற்பத்தில் விழுகிற பொழுதும் கிரக ரீதியா கல்விக்கு அதிதேவதை வந்து புதன் தான், வித்தை குடையவன் அவன் தான். அவன் உச்சமா இருந்தா கற்பத்திலே அந்த குழந்தைக்கு எல்லாம் கிடைச்சிரும், கல்வி கிடைச்சிரும், ஞானம் கிடைச்சிரும், தவம் கிடைச்சிரும். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை உயர்வதற்கு ரெண்டே விஷயம்தாம்மா. ஒன்று கல்வி, இன்னொன்று ஞானம். படிக்க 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 போய்கிட்டே இருக்கும். படிப்பு, கல்விங்கிறது ஒரு பெரிய விஷயமா. அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய கடவுள் மூணே கடவுள் தான். கலைமகள், கலைவாணி, யோக நரசிம்மர், ஹயக்ரீவர். பிரம்மாவும் கொடுப்பான், ஆனா பொய் சொல்லி சாபம் வாங்கிட்டான். அதனால அவனை நம்ம தூரத்துக்கு வச்சுக்கணும். பிரம்மாவும் கலைக்குடையவன் தான். நான்கு வேதங்களை அவன் தானே வச்சிருக்கான், சரிதானே? ஆனால் இந்த தெய்வங்களை வணங்கணுங்கிறது விதி. ஆனா இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கருவிலே சுமக்கிறவங்களும் நம்ம தாய் வேண்டணும் தெய்வங்கள்ட்ட. அந்த தாய் வேண்டனா மாத்திரம்தான் கல்வியில நமக்குள்ளே கொடுத்துருவாரு கடவுள். கல்வியை கொடுத்துருவாரு, ஞானத்தை கொடுத்துருவாரு, தவத்தை கொடுத்துருவாரு, செல்வத்தை கொடுத்துருவாரு. அதை ஞாபகப்படுத்துறதுக்காக மாத்திரம் நம்ம பள்ளிச்சாலைக்கு போயிட்டு இருக்கோம். அதனால இந்த கல்விக்கு நீ வரக்கூடிய காலங்களுக்கு, மக்களுக்கு, இந்த குழந்தைகளுக்கு, மழலைக்கு கல்வினா நான் சொன்ன இந்த தெய்வங்கள் ஹயக்ரீவர் ஒன்று, எம்பெருமாட்டி கலைவாணி ஒன்று, இன்னொன்று லட்சுமி நரசிம்மர் ஒன்று. இந்த மூணு பேரையும் கும்பிட்டாலே கல்வி நல்லா இருக்கும். கல்விக்கு எந்த விதமான கேடும் கிடையாது. கல்வி இப்போ நம்மள ரொம்ப வந்துடுதே, எத்தனை பள்ளிகள், எத்தனை கல்லூரிகள், கல்வி இப்போ பெருத்துருது. ஆனால் என்ன, கல்விக்கூடங்களில் கொஞ்சம் சின்ன சின்ன ஒழுக்கங்கள் கேடு இருக்கு. அது அரசாங்கம் சரி பண்ணணும், சரி பண்ணும். ஏன்னா கல்வி சாலைகள் வந்து கடவுளை விட கல்விச்சாலை உயர்ந்ததுமா? கடவுளை மண்ணுக்கு கொன்றது வேதங்கள் தானே, மந்திரங்கள் தானே, சப்தங்கள் தானே, சரிதானா? அப்போ குருகுல வாசங்கள் இருந்தது. இப்போ குருகுல வாசங்கள் இல்லை. அந்த காலத்துல குருகுல வாசங்களுக்கு படிக்க போனா குழந்தைகளுக்கு பணம் கொடுத்து அனுப்ப மாட்டாங்க. தன் வீட்டில் உள்ள தானியத்தை கொடுத்து விடுவாங்க. அரிசி, பருப்பு, காய்கறிகள், அவங்க வீட்டில் விளையக்கூடிய தானியத்தை கொண்டு வைப்பாங்க. குருமார் எல்லாருக்கும் பாடம் சொல்லி கொடுப்பாரு. அந்த பாடங்கள் மனதில் பதிஞ்சிடுது அப்படின்னா அந்த பொருளை எடுத்துக்கிடுவாரு. பாடம் பதியாட்டா அந்த பொருளை அவன்கிட்ட கொடுத்து விட்டுருவாரு. குரு நாங்கள் குருமாருக்கு ஏன் கொடுக்காம அந்த காணிக்கைன்னா, ஓ அப்பா வருவோம், நான் படித்த படிப்பும் மண்டையில் ஏறலப்பா, பையன் மண்டையில், அதனால எனக்கு அந்த காணிக்கைன்னு அந்த பொருளை தூர வச்சிருவாரு. அப்படி குருகுல வாசங்களில் படித்த கல்விகள் நிறைய இருந்தது. இப்போ மாற்றங்கள் ஆயிடுது. ஆனா தரமான கல்வி, ஒழுக்கமான கல்வி, எல்லா மொழி கல்வி இப்போ வந்துடுதுலாமா. ஒரு காலகட்டத்தில் தமிழ் தமிழ் மொழியெலாம் நாங்கள் படித்தோம். இப்போ எத்தனையோ படிப்புகள் எங்கேயோ போய் கல்வி நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் கொஞ்சம் ஒழுக்கம் கம்மியாக இருக்குது. அந்த ஒழுக்க கடை மாத்திரம் சீர் பண்ணா இன்னைக்கு தமிழ்நாடு ரொம்ப கல்வியில இன்னும் சிறந்து இருக்கும்னு வேண்டுதல். ஆனால் அந்த கல்விக்கு, இந்த ஞானத்திற்கு கும்பிடக்கூடிய தெய்வங்கள் ஹயக்ரீவர், யோக நரசிம்மர், சரஸ்வதி, இந்த மூணு பேரையும் கும்பிடுங்க. எல்லா குழந்தைகளுக்கும் நல்ல கல்வி கிடைச்சிக்கணும்.
அதே போல ஒரு கணவன் மனைவியுமே அவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவுகள்லாம் வரும், மனசு கருத்து வேறுபாடுகள் வரும். இதெல்லாம் இல்லாம ஒரு ஒற்றுமையான வாழ்க்கை வாழணும்னா எந்த கோவிலுக்கு போகணும், என்ன மாதிரி பரிகாரங்கள்?
உண்மையிலேடாமா, அதாவது நான் நிறைய இதை பற்றி யோசிப்பேன். ஆனால் நீ கேட்ட கேள்வி நல்ல கேள்விடாப்பா. அதாவதாம்மா, ஒரு கணவன் மனைவிக்கு உண்டான பிணைப்புகள்னு நிறைய உண்டுடாப்பா. பாச பிணைப்புன்னு பேர். அதாவது நான் வேறு அவன் வேறு அல்ல, என்னவன் அவன் தன்னவன், கண்ணவன் என் கணவன், அதாவது எம்பிராட்டி என் மனைவிங்கிற எம்பிராட்டின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தன் விந்தை தந்து நம்மளை படைத்தவன் தந்தை. அந்த விந்தை தாய் தாங்கி நம்மளை வளர்த்தனா அதுக்கு ஒரு தாயின்னு பேரு. இதுதானா? தன் பின் பிறந்தவன் தம்பி, தன் பின் பிறந்தவள் தங்கை. இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கு. ஆனா அந்த கணவன் மனைவி உறவுங்கிறது இப்ப ரொம்ப ரொம்ப மா மாறுபட்டு போயிட்டாங்கடாம்மா. அதுக்கு என்ன காரணம்னா, யதார்த்தமான அந்த அன்பும் யதார்த்தமான பாசமும் இல்லை, பிணக்கங்களும் இல்லை. கல்வி ரொம்ப படிச்சிருக்காங்களே தவிர அந்த அந்த குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அந்த குடும்ப வாழ்க்கை நெறிமுறைகளை கல்வி அதிகமாக அதிகமாக அந்த நெறிமுறை வந்து கொஞ்சம் மாறுபடுதாங்களோ என்னுடைய கருத்து. ஆனால் கல்வியை சொல்ல, கல்வி படித்தாலும் எவ்வளோ படித்தாலும்டாமா தன் கணவன், தன் பிள்ளைகள், தன் குடும்பங்கள், தன் பாசங்கள், அம்மா அப்பா அண்ணன் தம்பி தர முடியாத ஒரு சுகத்தை கொடுத்தவன், தனக்கு ஒரு வாரிசை கொடுத்தவன், தனக்காக வாழ்றவங்கிற அந்த பந்தம் மனைவிக்கு வரணும். அது மாதிரி கணவனுக்கு தனக்குன்னு ஒரு வாரிசை கொடுத்தவா, தனக்குன்னு நல்ல சுகத்தை நமக்கு கொடுத்தவா, நம்ம உயிரில் ஒன்று, கடைசி வரைக்கும் நம்ம கூட வாழ்றவான்னு ஆண் பாதி பெண் பாதியாக எப்படி சேலத்தில் இருக்கக்கூடிய நாமக்கல்லுக்கு பக்கத்தில் திருச்செங்கோட்டை எங்கள் அப்பன் சிவனும் பார்வதி இருக்காங்களோ அதுபோல ஆணும் பெண்ணும் வெவ்வேறு இல்லை, ரெண்டும் ஒண்ணுதாங்கிற நிலைப்பாட்டுக்குள்ள இந்த மண்ணும் மக்களும் மாறுனா கணவன் மனைவிக்குண்டான இல்லறமா அந்த வாழ்க்கையில் நல்லா இருக்கும். கோபத்தை தவிர்க்கணும், தேவையில்லாத பேச்சை தவிர்க்கணும். அளவுக்கு அதிகமான ஆசைகள், அளவுக்கு அதிகமான அந்த வீட்டு சம்பந்தப்பட்ட பொருள் வாங்குறத தவிர்க்கணும். இதெல்லாம் தவிர்த்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஆனால் நிறைய பேர்ட்ட அப்படி இல்லடாம்மா. அதாவது பாசத்தோடு அன்போடு பழஞ்சோறும் கறியும் சாப்பிட்டாலும் அன்பு இருக்கணும். இப்போ அன்பு இல்லைடாம்மா, யாருக்கு யாரும் நிகரலன்னு ஆயிட்டாங்களே. சரிதான், நான் குடும்ப ஒற்றுமையில குலைஞ்சு போச்சேன். கல்யாணமாகி மூணு மாசத்துலயே இந்த மனைவி எனக்கு பிடிக்கலாங்க, கணவன் பிடிக்கலாங்க, நான் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குவாங்க, அவன் நாலு லட்சம் சம்பளம் வாங்குவாங்க. சம்பளம் வாங்கி எனத்துக்குடாப்பா, ஃபோன் பண்ணால் சாப்பாடு வருது, ஃபோன் பண்ணால் துணி வருது, எல்லாம் வருதுடா. வாழ்க்கை வருமா? குழந்தை வருமா? வராதுல்ல. அதனால் உங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரமான அன்பை வளர்த்துக்கிடுங்கடாப்பா. நான் தாழ்மையை எல்லாத்தையும் கேட்டுக்கிடுவேன். ஒரு தாய் தந்தையை பெற்றெடுத்து, ஒரு தாய் மகனை பெற்றெடுத்து ஒரு ஆண் பெண்ணை வாழ வைக்கிறதுக்கு அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. எவ்வளோ கஷ்டப்பட்டவங்களை படிக்க வச்சு கட்டி வைக்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் நினச்சி பாருங்க. நமக்கு பிடித்த கணவன் இவன் தான், அழகு இருக்கா அழகு இல்லையா, அன்பு இருக்கான்னு பாருங்க, அறிவு இருக்கான்னு பாருங்க, நல்லா பாப்பான்னு பாருங்க. சரிதானே? அந்த அன்பும் பாசமும் உயர்வு இருந்தா இந்த குடும்பம் நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட பாச பிணைப்போடு கணவன் மனைவிகளும் நல்ல உறவோடு வாழணும் அப்படின்னா பக்தி சிரத்தை தேவை. நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்க ஆட்கள் தேவை. அது இல்லை. இறைபக்தியும் தன்னம்பிக்கையும் ஒழுக்கமும் இருந்தால் இந்த கணவன் மனைவிகள் நல்லா இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய இந்த ஆண்டுக்கு நான் சொன்னது போல திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் நமஸ்காரம் பண்ணுங்க, உங்க குடும்பங்கள் நல்லா இருக்கும்.
நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசலாம் ஐயா.
Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை. ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.